ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு ராஜாவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 86:15. ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் முழுவதும் அவர் மன உருக்கமுள்ள தேவன் என்றும் இரக்கம் நிறைந்தவர், நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார், அவருக்குள்ளே ஏராளமான கிருபை இருக்கிறது, நம்மை விடுவிக்கத்தக்க சத்தியம் அவருக்குள்ளே இருக்கிறது என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. புதிய ஏற்பாட்டின் காலத்திலே இயேசு ராஜா இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவர் செய்த ஏராளமான காரியங்களிலே அவர் மன உருக்கம் உள்ள தேவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் மனதுருகினார் என்று சொல்லி அந்த வசனத்திலே நாம் படிக்கிறோம். அவர் மனது உருகினார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையின் பொருள் என்ன தெரியுமா? The God of compassion, being compassionate. ஒருத்தருடைய வலியில, ஒருத்தருடைய உணர்வுகளில் பங்கெடுப்பது, ஒருத்தருடைய வேதனையில பங்கெடுப்பது, அதுதான் பீயிங் கம்பேஷனேட். தேவன் அந்த மனதுருக்க நம்முடைய வலிகளிலே அவர் பங்காளியாய் மாறிவிடுகிறார். நம்முடைய வேதனையிலே அவர் பங்காளியாய் மாறுகிறார். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36வது வசனத்திலும் அங்கே நாம் வாசிக்கிற பொழுது, அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியினால் அவர்கள் மேல் மனதுருகினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலே, பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாது இருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த கஷ்டத்தில் அவர் அக்கறையாய் இருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும்.
அந்த கஷ்டத்தில் ஜனங்கள் தவித்து விடக்கூடாது, பசி பட்டினியில் கூட கஷ்டப்படக்கூடாது என்பதிலே தேவன் எவ்வளவு மனதுருக்கமுள்ளவராய் இருக்கிறார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. பட்டினியாய் இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை என்று இயேசு ராஜா சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக. அந்த தேவனுடைய மனதுருக்கம் இன்றைக்கு நமக்கு அதை தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை போலத்தான் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு ராஜா ஒரு நாள் நாயின் என்னும் ஊருக்கு போன பொழுது கூட லூக்கா 7ஆம் அதிகாரத்திலே நாம் அங்கே பார்க்கிறோம். அங்கே மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு போகிறார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான், அவளோ கைப்பெண்ணாயிருந்தாள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு ராஜா அங்கே செய்த காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி அந்த பாடையை தொட்டு அந்த வாலிபனை உயிரோடு எழுப்பினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த தாயினுடைய கண்ணீரிலே இவர் பங்காளியாய் மாறுகிறதை பார்க்கிறோம். அங்கே கடந்து போய் அவளை பார்த்து மனதுருகி அழாதே என்று சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக. இதை போலத்தான் மார்க் 1ஆம் அதிகாரத்திலே கூட இயேசு அங்கே 1ஆம் அதிகாரம் 41வது வசனத்திலே அங்கே குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படிட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு என்ன செய்தார்? இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்று சொன்னார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில விதமான பாடுகளுக்குள்ளே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? கண்ணீரின் சூழ்நிலைகள், சரீர வியாதிகளை பற்றிய சவால்கள் என்று சொல்லி கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? இயேசு உங்களை மேலே மனதுருக்கம் உள்ளவராயிருக்கிறார். அந்த மனதுருக்கம் என்று சொல்லுகிற பொழுது, He want to be part of your pain. உங்கள் வலிகளிலும் வேதனைகளும் அவர் பங்கெடுத்து கொள்ள விரும்புகிறார். இதைத்தான் 2000 வருஷங்களுக்கு முன்பதாக நமக்கு செய்தார். நம்முடைய பாடுகளையும் வலிகளையும் அவர் சிலுவிலே சுமந்து கொண்டு போயிருக்கிறார். நமக்கு விடுதலையும் சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வர பண்ணியிருக்கிறார். இந்த நாளிலும் அவர் உங்க மேல மனதுருக்கம் உள்ளவராயிருக்கிறார். நீ கஷ்டப்படுகிறதை பார்த்து இயேசு தனிமையாய் அவர் நின்று வேடிக்கை பார்க்கல.
அவைகளிலிருந்து உன்னை விடுவிப்பதற்கு கர்த்தர் எல்லாவற்றை செய்திருக்கிறார். அந்த மனதுருக்கத்துக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அந்த மனதுருக்கம் எனக்கு வேண்டும் ராஜா. மனதுருக்கம் கொண்ட தேவனை எனக்கு நீர் நன்மை செய்யும். இந்த நாளிலே ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கலாம். உங்களுக்கு இறங்குவார், உங்களுக்கு தயவு செய்வார். அவர் மனதுருக்கம் உள்ளவர், அவர் இரக்கம் உள்ளவர், நீடிய பொறுமையுள்ள தேவன். மகா பரிசுத்தமான தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. நீர் மனதுருக்கம் உள்ள தேவனாயிருக்கிறீர். எங்களுடைய வலிகளிலும் எங்களுடைய கண்ணீரிலும் எங்களுடைய பலவீனத்திலும் எங்களுடைய வியாதிகளின் பாதைகளிலும் நீர் அவைகளிலே பங்காளியாய் மாறிவிடுகிறீரப்பா. அவைகளை நீர் எடுத்துக்கொள்ளுகிறவராய் இருக்கிறீரே. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இவருடைய மனதிலே தைரியத்தை தாரும். ஒரு புதிய பலன் இவர்களை இப்பொழுது நிரப்புவதாக. இந்த பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும். இந்த நாளிலே கரம் பற்றி இவர்களை வழிநடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.